வணக்கம், welcome to Muppadai coach Kali. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்சிஜிடிக்கான ஃபிசிக்கல் 5000 மீட்டர் பாய்ஸ்க்கான டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துருந்தீங்க, ஸோ ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரிசல்ட் வந்தாச்சு. எல்லாருக்குமே முப்படையின் சார்பாக எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஸோ அடுத்த விஷயம் ஃபிசிக்கல். ஸோ ஃபிசிக்கலில் என்ன ஈவெண்ட் இருக்கும் அப்படின்னு சில பேருக்கே தெரியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா, 5 கிலோமீட்டரை 24 நிமிஷத்தில் ஓடி முடிக்கணும், அவ்வளோதான், ஒரே ஈவெண்ட் தான். ஸோ இந்த ஈவெண்ட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்டாரோ இல்லை தனியாக பேட்சோ இதை சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணால் ஒரு தனி மார்க்கோ, லேட்டாக கம்ப்ளீட் பண்ணால் தனி மார்க்கோ அப்படிலாம் கிடையாது. இங்கே எலிஜிபிலிட்டி மட்டும்தான். நீங்கள் இதை கிளியர் பண்ணால் நெக்ஸ்ட் லெவலுக்கு எலிஜிபிள் ஆக போகிறீங்க, அவ்வளோதான். 24 நிமிஷத்தில் ஓடி முடிச்சாவே போதுமானது. ஸோ இதில் வந்து தனியாக மார்க் கொடுப்பாங்களா, ஸோ ஈவெண்ட் பேஸில் ரெண்டு ரெண்டாக பிரிப்பாங்களா அப்படின்லாம் கிடையாது. தனித்தனியாக ஸ்டார் கொடுப்பாங்களா, 2 ஸ்டார் 1 ஸ்டார் அப்படி கொடுப்பாங்களாலாம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாவே நெக்ஸ்ட் லெவலுக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. ஸோ 5 கிலோமீட்டர் 24 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக ஓடிடலாம். ஸோ ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணாதவங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ வீட்லேயே ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், சும்மா இருக்காதீங்க, ஈஸியாகவே கம்ப்ளீட் பண்ணலாம். நீங்கள் ஓடி பாருங்கள் ஃபஸ்ட்டு. எல்லாருக்குமே 5 கிலோமீட்டரா அப்படின்ற ஒரு கேள்வி மனசுல இருந்து, 5 கிலோமீட்டர் எங்கே நம்ம ஓடுறது அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. நீங்கள் ஓடி பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஒரு விஷயத்தை எதிர்த்தாதான் அந்த விஷயம் எவ்வளோ பெருசு அப்படின்னு தெரியும். தூரத்துலேருந்தே பார்த்துட்டு இருந்தால் குட்டியாக குளமானே தெரியாது, இறங்கி பார்க்கணும், அப்போ தான் அதோட ஆழம் தெரியும். அதனால் நீங்கள் ஒரு டெஸ்ட்டு ஓடி பாருங்கள், 5 கிலோமீட்டர் ஓடி பாருங்கள், எவ்வளோ நேரத்தில் ஓடுறோம் அப்படின்னு ஓடி பாருங்கள், அப்போ தான் தெரியும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்படையில் நம்ம 5 கிலோமீட்டரு ஸோ எஸ்எஸ்சிஜிடிக்கான பாய்ஸ்க்கான ஃபிசிக்கல் டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன டைம் வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ நீங்களும் ஸோ இங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், இங்கே வந்து நான் ஃபிசிக்கல் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் தனித்தனியாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிங்கன்னா. இப்போ வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம், பார்க்கலாம். திரும்ப டென்ஷன். Good morning. Test ready எல்லாரும்? ஓகே. ரிசல்ட் எல்லாருமே நம்ம எதிர்பார்த்த விஷயம் ரிசல்ட்டு. ஸோ ரிசல்ட் வந்த அப்புறம் தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, ஓகேவா? இதுக்கு முன்னே நம்ம ஓடின ஓட்டம் அதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போது கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இன்னும் எத்தனை நாளும் தெரியாது, நம்ம அதுக்குள்ளே முன்னாடியே ரெடி ஆகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ வந்து அடுத்தது ரிசல்ட் வந்துச்சு, பதட்டமெல்லாம் இருக்கணும். உங்கள் ரேஸ் நீங்கள் ஓடுங்க, கண்டிப்பாக சூப்பராக ஓடுவீங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம சும்மா இல்லை, ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் இருக்கோம், புரியுதுங்களா? சும்மா இருந்துட்டு வந்தால் பரவாயில்ல, ஒர்க் அவுட் ரெகுலராக பண்ணிட்டு தான் இருக்கோம், நல்லாவே ஓடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேவா? தனியாக ஓடாதீங்க, யாருன்னா ஒருத்தர் நல்லா ஓடுறாங்களே உங்களோட, அவங்க கூட ட்ராவல் பண்ணுங்க. தனியாக ஓடினா நம்ம மட்டும் தனியாக ஓட்டுருந்தா ரேஸ் என்ன ரேஸ் ஓடுறோன்னு தெரியாது, அப்புறம் நிற்கலான்னு தோணிடும், நின்றுடலாம் வேணாம் அப்படின்னு தோணும்.
நீங்கள் ஸ்லோவாக ஆறீங்க கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக. ஸோ நம்ம கூட ஒரு போட்டியாளர் இருக்கும்போதே நம்ம முழுமையான நம்மளோட பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்த முடியும். எப்பவுமே சரி, நம்ம தனியாக பண்ணுறதுக்கும் நம்மளோட ஒரு ஆள் போட்டியோட பண்ணுறதுக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. அதனால தான் ஒருத்தர் கூட ட்ராவல் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். உங்களோட நல்லா உங்களுக்கே தெரியும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் யாராவது ஒருத்தர் உன்னோட பெட்டராக ஓடுறவங்க இருப்பாங்க, நல்ல டைம் வச்சிருப்பாங்க, அவங்க கூட ட்ராவல் பண்ணுங்க. ஓகே? இல்லை சார் 4 பேர் ஒன்றா சூப்பராக ஓடணும், ஓடலாம், நோ ப்ராப்ளம். யாருன்னா ஒருத்தர் இழுத்து கொடுங்க, 2 பேர் 3 பேர் கூப்பிட்டு போங்க. ஓகேவா? நிற்க மட்டும் செய்யாதீங்க, கம்ப்ளீட் பண்ணுங்க. ஓகேவா? ஸ்டார்டிங் பாயிண்ட் ஃபினிஷிங் பாயிண்ட் தெரியல, ஸ்டார்டிங் இங்கே தான், ஃபினிஷிங் இங்கே தான். போயிட்டு அப் போயிட்டு அந்த ஸ்பீட் பிரேக்கர் கிட்ட திரும்பி மறுபடியும் வர போகிறோம். அப்பு 2.5, டவுன் 2.5. ஓகேங்களா? நீங்கள் ஓடணும்னு நினச்சா முடியும். நான் வழக்கமாக சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன் பாருங்கள், இங்கே எல்லாராலையும் எல்லாம் முடியும். அதுக்கு நீங்கள் மனசு வைக்கணும். நான் ஓடுவேன் அப்படின்னு மனசு வச்சா எல்லாம் முடியும், முடியாது எதுவுமே கிடையாது. சரிங்களா? Athletes on your mark. ஃபர்ஸ்ட்லேருந்தே அப்படியே கூட போடுங்க, ஃபர்ஸ்ட்லேயே கேப் விடாதீங்க. நல்ல டைமிங் 10:37. குட். ஆ சரணா வா வா. 10:47. க்ளோஸ் பண்ண சரவணா, நல்லா தானே ஓட்டுறேன்.
11:10 ஓடலாம் ஓடலாம். அந்த ரேஸோட கொஞ்சம் எட்டா நல்ல டைமிங் வந்துடும், 20 வந்துடும். திரும்ப திரும்ப திரும்ப. 11:35, 11:42 ஓடலாம். போகும்போது கொஞ்சம் டவுன் தான் பாரு. 11:55, 11:59, 12:05 ஓடலாம். சரத் கொஞ்சம் வேகமாக ஒன்றா ஓடிடலாம், நல்ல டைமிங் வச்சிடலாம். இதே ரேஸ் வேணா, கொஞ்சம் வேகமா. 12:17 கொஞ்சம் ரேஸை மாற்றுங்க பார்க்கலாம். 12:23 கொஞ்சம் ரேஸ் மாற்றணும் தம்பி, கொஞ்சம் அடைச்சி ஓடுப்பா தம்பி, கூட க்ளோஸ் பண்ணி ஓடு பார்க்கலாம், குரூப்பாக ஓடு. அப்படி திரும்பி 12:35 திரும்புங்க. 12:40 தனியாக ஓடாதீங்க, அவங்க கூட சேர்ந்து ஓடுங்க. வா. 13:05 ஓடலாம். கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் வேகமாக இழுக்கணும். வந்த ரேஸ் ஓடினா அப்படிதான் இருக்கும். ஆ குட். கொஞ்சம் காலத்துக்கு போட்டு டவுன் தான் சூப்பராக ஓடலாம். 12:15, 13:15, 13:15, 22:34, 23-16. 23-29. 24-02.